சார் வணக்கம் சார். நீங்கள் பார்க்குறது Hyundai i20 sir. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010 மாடல் ஆஸ்டா டைப் சார். டாப் மாடல் வண்டி தான். i20 நிறைய வண்டி வருது, உடனுக்குடனே வீடியோ போடுறோம், சோல்ட் அவுட் ஆயிடுது. இந்த வண்டி பாருங்க, ஒரு மெரூன் கலர் வண்டி சார். அவுட்லுக்லாம் பாருங்க, தெளிவாக இருக்கும். டாப் மாடல் வண்டி தான். கொடுக்க போகிற ரேட் ரொம்ப கம்மியாக தான் கொடுக்க போகிறோம். உள்ள இன்டீரியர்லாம் பார்த்துலாம் வாங்க. உள்ள இன்டீரியர் காட்டலாம் சார். 2010 மாடல், ரெண்டு ஓனர் தான் சார் வண்டிக்கு. உள்ள பாருங்க, ஆஸ்டான்றது உங்களுக்கு டாப் மாடல் சார். ABS air பேக்கோட வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நாலு பவர் விண்டோ, லெதர் சீட் கவரோட இருக்கும் வண்டி. தெளிவான வண்டி சார். கம்பெனி செட்டு, i20 டீசலில் டாப் மாடல் வண்டி சார். இந்த வண்டி 2,25,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். ரெண்டே ஓனர் வண்டி தான். கிலோமீட்டர் கம்மியாக தான் ஓடி இருக்கும். ஏன்னா தெளிவாக எல்லாமே வீடியோவில் காட்டிடுறேன் பாருங்க. ஏன்னா i20 நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. நேற்றே ஒரு ஒயிட் கலர் வண்டி போட்டிருந்தோம், அதுவும் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. பேக்கில் இன்டீரியர்லாம் காட்டுப்பா, எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க சார். அலாய் வீலும் இந்த வண்டியில் வந்துடும், பேக் வைப்பர் வந்துடும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா 22 சாலிடாக கொடுக்கும் சார். i20 பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்க போகிற ரேட்டு ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் சார் கொடுக்க போகிறோம். வெறும் 2,25,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுக்க போகிறோம். வண்டி டென்ட்டு டேமேஜ் எதுவுமே இருக்காது சார். நீங்கள் வெறும் டீசல் போட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம். CRDI வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மைலேஜ் லாங்கில் கொண்டு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம வீடியோ போட்டோமோ அடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒன் ஹவர்லேயே சோல்ட் அவுட் ஆகிடும். வண்டி பாருங்க, ஒரு தெளிவான வண்டி சார். நல்லா ரப்பிங் பாலிஸ்லாம் போட்டு நீட்டாக நிற்கிது. அலாய் வீல் எல்லாமே வந்துடும். இந்த வண்டி நீங்கள் லாங்கில் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம் சார். ஆல்ரெடி லாங்லேருந்து வந்த வண்டி தான். ஒரு 300 கிலோமீட்டர் லாங்லேருந்து தான் வந்திருக்கு. நம்ம லொகேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு அபி கார்ஸ் ஷாப் இருக்கு. ஷாப் வீடியோ காலைல போட்டிருக்கோம். நிறைய வண்டி இருக்குது சார். ஒன் பை ஒன்னா எல்லாமே லோ பட்ஜெட், ஹை பட்ஜெட் எல்லாமே வந்துட்டு இருக்குது. நிறைய கஸ்டமர் 7 சீட்டர் வண்டி கேட்டிருந்தீங்க. சுமோ தவிர எல்லாமே வருது. ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். வீடியோ பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சார். சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் அடுத்தடுத்து வர நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த வண்டி பாருங்க, ஒரு தெளிவான வண்டி தான். வண்டி இப்போ தான் வந்திருக்கு, வீடியோ போட்டிருக்கோம். இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் சார்.